இந்த தட்டைக்காய் வந்து பச்சையாக வேக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா பருப்பு காஞ்சதுக்கப்புறம் கத்திரிக்காயில் போட்டு செய்யலாம். வறுத்து பருப்பு குழம்பு வைக்கலாம், தட்டைப்பயிறு குழம்பு. இது வந்து உணவில் மிக முக்கியமான பங்கு தட்டைப்பயிருக்கு இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது புளிச்சக்கீரை ஒரே ஒரு செடி தான் முளைச்சிட்டு இருக்குது, நாட்டு புளிச்சை. கெண்டி புளிச்சன்னு ஒரு சொரு புளிச்சக்கீரை இருக்கும், அது கருப்பாக இருக்கும். பனைமரம் பனம்பழம் எல்லாம் பழுத்துட்டு இருக்குது, காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே பனம்பழம் விழுவும்.